இனிய காலை வணக்கம். இன்று பாடம் வந்து தமிழ் அறிஞர்களும் அவர்கள் ஆற்றிய தொண்டுகளும். இந்த இந்த தமிழ்ல இருக்கக்கூடிய மூன்றாவது பகுதி. இதுல ஒரு இருபத்தோரு தலைப்புகள் இருக்கு. இந்த இருபத்தி ஒரு தலைப்புகள்லையும் நம்ம இப்போ நான் நைட்டே சொல்லியிருந்தேன், இப்போ கணக்குலையும் தமிழ்லையும் ஃபுல் மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தமிழ்ல இருக்கக்கூடிய நூறு மதிப்பெண்கள்ல இது ஒரு பகுதி, இதுல ஒரு நாற்பது மதிப்பெண்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நம்ம தமிழ் பிளஸ் மேக்ஸ் அதைய கொடுத்து படிச்சுக்கிறோம். அதோட தொகுப்பு, அதாவது இதுவரையும் நம்ம தமிழக பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல கேட்ட கேள்வி தொகுப்பு, அதாவது பாரதியார்னா பாரதியாரை பத்தின கேள்வி, அதே மாதிரி பாரதிதாசன் நாமக்கல் கவிஞர். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே வந்து இது ரிப்பிட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். இதை முடிச்சு திருப்பி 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 நான் வந்து கிளாஸ்ல சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். நீங்க போய் இது எதுக்காக அப்படின்னா லாஸ்ட் மந்த்து ரிவிஷனுக்கு உங்களுக்கு உதவும். படிச்சுக்கிட்டே இருப்போம். டூ மந்த்ஸ் வந்து டூ மந்த்ஸும் ரிவிஷன் தான். லாஸ்ட் மந்த்து கொஞ்சம் சிவியர் ரிவிஷன், அந்த three months last two months. அப்போ இந்த இதெல்லாம் யூஸ் ஆகும் உங்களுக்கு. இது சீக்வென்ஸாக பாரதியாரை பத்தி பார்க்க போறோம். இந்த பாரதியாரை பத்தின T N P S C கேட்ட கேள்வி. இப்ப பாருங்க, தலைப்பு என்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி, தேசிய விநாயகனார் தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர்கள், சிறப்பு பெயர்கள். பாருங்க, அவங்க தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிறந்த தொடர்கள், சிறப்பு பெயர்கள், இதுதான் கேள்வியா கேட்பாங்க. இந்த த இந்த இதை மஸ்ட் பார்த்துக்கணும். அவங்கள என்ன படிக்கணும், நம்ம ஃபர்ஸ்ட் என்ன படிக்கணும், என்ன படிக்க கூடாது, நம்ம வாட்டுக்கு என்னத்தையாவது படிச்சுட்டு இருக்க கூடாது. இந்த தலைப்புகள்ல தான் நம்ம கேள்வி கேட்பாங்க எப்பவுமே. அது GS இருக்கட்டும், கணக்கா இருக்கட்டும், எல்லாமே. இப்ப லாஸ்ட் டைமா அறிவை வளர்த்து, அதாவது அறிவை வளர்க்குறதோட கொஞ்சம் ஸ்மார்ட்டா சிலபஸ்ல இருக்கிறத கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி ஈஸியாக கிடைச்சிடும். சரி வாங்க பட இதுக்கு போகலாம். நைட்டு அதே மாதிரி காட்சி காரணவியல், அந்த பகடை, எண் தொடர் வரிசை, இதெல்லாம் வந்து மொத்தமாக சேர்த்து இந்த வாரம் அந்த லெசன் தான். அது பார்க்காதவங்க அந்த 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 வீடியோவை பாருங்க, தொடர்ச்சியாக பாருங்க. தமிழ் இதே மாதிரி தொடர்ச்சியாக கொடுத்துருவோம். பாட்டினிலே பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா அப்படின்னு சொன்ன ஒரு யார் அப்படின்னா பாரதியார். இந்த பாடல் வரி சிறப்பான வரி, அதனால இந்த பாரதியார் படிச்சதை இந்த பாட்டை கேட்டிருக்கிறாங்க. அது வந்து சொன்னது பாரதியார். அதுக்கடுத்து நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என புகழ்ந்துரைத்தவர் பாரதியார் தான். நாடும் இரவும் நாடும் மொழியும் நமது இரு கண்கள் அப்படின்னு சொன்னவர்.
நாட்டிலும் காட்டிலும் நாளெல்லாம் நன்று ஒலிக்கும் பாட்டிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதி வரிகள். வந்து இவர் வந்து மூன்று பாடல்கள் படிச்சிருக்கிறாரு. என்னென்ன அப்படின்னா பெரும் பாடல்கள் கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, பாப்பா பாட்டு. இது குயில் பாட்டு. இப்போ பாஞ்சாலி சபதம் பாரதாயை வச்சு படிச்சிருக்காரு. கண்ணன் பாட்டு வந்து கண்ணனை பத்தி படிச்சிருக்காரு. இந்த குயில் பாட்டு அப்படிங்கிறது வந்து புதுவையில இருக்கும்போது அதை படிச்சிருக்காரு. அது எப்படி இருக்கு பாருங்க. அந்த பாடல் வரிகளை கேட்ட உடனே அந்த குயில் பாட்டு தான் சொல்லிடலாம். நாட்டிலும் காட்டிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் அப்படின்னு இருக்கு. நாட்டிலையா இருந்தாலும் சரி காட்டுல இருந்தாலும் சரி எவ்ரி செகண்ட் வந்து நன்கு ஒலிக்கக்கூடியதா இருக்கும். பாட்டிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரி வந்து குயில் பாட்டுக்கு தான் பொருந்தும். அது குயில் பாட்டு தான். அப்போ புதிய ஆத்திசூடி என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது பாரதியார். அதுக்கடுத்து புகழுரைகள். புகழுரைகள்ல யார் யார் பாரதிக்கு எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. யாமறிந்த புலவர்களிலேயே கம்பனை போல் வள்ளுவனை போல் என்று என்று கூறியவர். இந்த இதுல பாருங்க, கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனிலும் எங்கும் காண்பதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. யாம் கன்ற மொழிகளிலேயே தமிழ் மொழியை போல் எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மொழியோட சிறப்பையும் இந்த மொழி புலவர்களோட சிறப்பையும், அதுவும் இல்லாம கம்பன் கம்பனை வந்து ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டியா வச்சிருக்காரு. கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் மூன்று பேரையும் படிக்கணும் அப்படின்னா ஒரு யுகம் வேண்டும். நல்லா அதுக்கு தான் தமிழுக்கு அமுது என்று பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி தாசன் சொல்லியிருக்கிறாரு. அது பாரதியார் தான் சொன்னது. யாமறிந்த புலவர்களிலேயே கம்பனை போல் அப்படின்னு சொல்லி புகழுரை. நாம் யாருக்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் அப்படின்னு சொல்லிட்டு திரு நாவுக்கரசர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அந்த நாவுக்கரசர் சொன்னதை இவர் எப்படி பாட இவர் அவர் படிச்சதை எப்படி பாடியிருக்காரு அப்படின்னா அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நாவுக்கரசர் சொன்னது வந்து நாம் யாருக்கும் குடி, நான் யாருக்கும் கீழே இல்லை, நமக்கு கடவுள் ஒரே ஒருத்தன் தான், அது இறைவன் கீழே தான் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி தான் இவர் அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்ற பாட இவர் படிச்சிருக்காரு. நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் மணியாரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி படிச்சவரும் பாரதியார் தான். இது யாமறிந்த புலவர்களை பாருங்க, இது ரிப்பீட்டடாவே வந்துட்டு இருக்கு. யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் காண்பதில்லை அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்கிறார். வைரமுடைய நெஞ்சு வேண்டும் என சொன்னவர் வந்து பாரதியார். பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் வரிகளை கண்டறிக. இதே தான் முன்னாடி முன்னாடி ஒரு கொஸ்டின்ல ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. வாய்மொழி நீ எனக்கு பார்க்கும் விழி நான் உனக்கு, இதெல்லாம் வந்து இங்க பாட கண்ணம்மாவை பத்தி படிச்சிருப்பாரு. வார்த்தை தவறிவிட்டா இதுவும் கண்ணம்மா படிச்சு படிச்சிருப்பாரு. இந்த இந்த பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா அப்படின்னு சொன்னது மட்டும்தான் இதுல வரும். உள்ளத்தில் உள்ளொளி உண்டாயின் வாக்கிலே ஒளி உண்டாகும், இது இல்லை, இது இது மட்டும்தான் இந்த குயில் பாட்டுல வரக்கூடிய பாடல் வரிகள்.
சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழ், இதுவும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவர் எதுல மாத இதழ்ல பணிபுரிஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சக்கரவர்த்தினி, சக்கரவர்த்தினில ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறாரு. மாத இதழ், மாத இதழ் ஆசிரியர். பாருங்க, இப்ப பாரதியார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அவர் ஒரு கவிஞர், இதழாளர் அப்படிங்கிற போது அவர் என்ன பாடல், இதழாளர்னா என்ன இதழ் நடத்தி இருக்கிறாரு, இதுதான் கேட்பாங்க. விடுதலை என்ன பண்ணிருக்காரு. ரெண்டாவது பாரதியாரை பத்தி படிக்கும் பொழுதே உங்களுக்கு இன்னமும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, யூனிட் எட்டுல யூனிட் எட்டுல விடுதலை போராட்டத்தில் தமிழரின் பங்கு. இப்ப லாஸ்டா கேட்ட கொஸ்டின்ல இந்த இந்த ரெண்டு கேள்வியுமே அங்க அங்க கேட்ட கொஸ்டின் தான், யூனிட் எட்டுல கேட்ட கொஸ்டின் தான். ஸோ தமிழை படிக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு நூறு மார்க்கு சொல்ல முடியாது, நூத்தி பத்து மார்க் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கிட்டத்தட்ட பத்து மார்க்கு கேட்டுருவாங்க. தமிழ் அறிஞர்களும் அவர்கள் ஆற்றிய தொண்டுகளும் யூனிட் செவன்ல விடுதலை போராட்டம் தமிழகத்தின் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு அது யூனிட் எட்டுலயும் தமிழகத்தின் பங்குல பாரதியார் இருப்பாரு, இவரு இருப்பாரு. அப்புறம் ஸ்டார்டிங்ல திருக்குறள் இருக்கும், திருக்குறளுக்கு முன்னாடி இலக்கிய வரலாறு இருக்கும். ஸோ டோட்டலா வந்து நூத்தி பத்து மார்க் தமிழ்லே வந்துடும். நூத்தி பத்து மார்க், இருபத்தஞ்சு மார்க் கணக்கு, நூத்தி முப்பத்தஞ்சு மார்க் கிட்டத்தட்ட தமிழ் நல்லா படிக்கிறதுலே நீங்க வாங்கிருவீங்க. அதனால தமிழுக்கு முன்னுரிமை கொடுங்க. அதுக்கடுத்து பாரதியார் மறைந்த ஆண்டு முப்பத்தொன்பது வருஷம் வாழ்ந்திருக்கிறாரு. இவர் சொன்ன மாதிரி நரைகூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றிற்கு இறையிருப்பின் வாழும் பல வேடிக்கை மனிதரைப் போல் வாழ்வேனோ என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பாடல் மாதிரி குறைந்த வருஷம்தான் வாழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் இயற்கை எழுதிட்டாரு உடம்பு முடியாம. ஸோ மறைந்த ஆண்டும் கூட கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுவரையும் என்னன்னா இவர் இவர் இவரை பத்தின T N P S C கேட்ட கொஸ்டின். இனிமேலும் செகண்ட் கிளாஸ் பாரதியார் பத்தி வரும்போது இந்த T N P S C பழைய கொஸ்டின்ல இருந்து கூட எடுத்து தொகுத்து நான் கொடுத்துருவேன். ஸோ இந்த வீடியோவை வந்து திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருங்க, உங்களை ஃபாஸ்ட்டாக வச்சு கூட கேளுங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாரதியாரை பத்தின ஒரு தொகுப்பு என்னன்னா, இவரோட இயற்பெயர் சுப்பையா. இவரோட இயற்பெயர் சுப்பையா. பெற்றோர் வந்து சின்னச்சாமி லட்சுமி அம்மையார். பிறந்த ஊர் எட்டயபுரம், எல்லாத்துக்குமே தெரியும். வாழ்நாள் வந்து பதினோராவது மாசம் பன்ன சாரி பதினோராம் தேதி பன்னெண்டாவது மாசம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. இங்க பதினோராவது மாசம் ஒன்பதாவது தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இங்கே தான் அந்த கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. இப்போ லேட்டஸ்டா கேட்ட கொஸ்டின், ரொம்ப முன்னாடியெல்லாம் இல்லை. இப்போ கடைசியா T N P S C இன்னைக்கு டேட் என்னது, ரெண்டா ரெண்டு ஆறு சாரி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வெளியிட்ட கொஸ்டின்ல கேட்ட கொஸ்டின். ஸோ மறைந்த ஆண்டு அப்படின்லாம் நினைக்கக்கூடாது, எல்லாத்தையும் நம்ம படிச்சுட்டு தான் இருக்கணும். எட்டயபுர சமஸ்தான புலவர்கள் பாரதி அப்படின்ற பட்டத்தை, பாரதி அப்படின்னா அறிவில் சிறந்த இல்லத்தாருக்கு கொடுக்கக்கூடிய பட்டம் தான், ஞானத்தில் உயர்ந்த துறவிக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த பட்டம் தான் அது. சரஸ்வதி ஞானத்தில் ஒரு அதுக்கு பாரதி சரஸ்வதி ரெண்டுமே கலைமகளோட வேறு வேறு பெயர்கள் தான். இது எட்டயபுர மன்னர் பரம்பரையில கூறும் நூல் வந்து வம்சமணி தீபிகை. இதனை வந்து பாரதியாரு மொழிபெயர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிப்பி பதிப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா வந்து கடைசி வரைக்கும் நிறைவேறல. கவிகேசரி சாமி தீட்சிகர் தான் இதை பதிப்பிச்சிருக்காரு. இதை திருத்தி பதிப்பிக்க வேண்டும் அப்படின்ற பாரதியோட ஆசை தான் நிறைவேறவே இல்லை. எட்டயபுரம் மன்னத்தோட பரம்பரையை பத்தி கூறும் நூல் தான் வம்சமணி தீபிகை. அதாவது எட்டயபுரம் மன்னர் பரம்பரை பத்தி கூறும் நூல் வம்சமணி தீபிகை. இது இதே வந்து இவர் கவி கேசரி சாமி தீட்சிகர் பதிப்பிச்சிருக்காரு. இதை திருத்தி பதிப்பிக்கணும்னு நினைச்சது நிறைவேறல. இசைமணி என்பவர் ரெண்டாயிரத்தி எட்டுல அதை பதிப்பிச்சிருக்கிறாரு. தன்னை செல்லிதாசன், பாரதியாரு தன்னை செல்லிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கூப்பிட்டுக்கிறாரு. அதுக்கு சாரி புனைப்பெயர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா காளிதாசன், சக்திதாசன், சாவித்திரி, ஒரு உத்தம தேச அபிமானி, நித்திய தீரர், செல்லிதாசன், இதெல்லாம் இவரோட புனைப்பெயர்கள். தன் அதாவது இவர் வந்து ஒரு ஒரு சமத்துவமான புரட்சி செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா தன்னோட பூணூலை எடுத்து கனகலிங்கம் அப்படின்ற ஆதி திராவிடருக்கு அளிச்சிருக்கிறாரு. யார் வேணாலும் இருக்கலாம், காக்கை குருவியங்கள் ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி க கனகலிங்கத்துக்கு அந்த பூணூலை இது பண்ணிருக்காரு. அதுக்கடுத்து பாரதியாரின் புதுக்கவிதைக்கு முன்னோடி யாருன்னா வால்ட் விட்மன். இது பூராமே உங்களுக்கு கேட்பாங்க. இதை ஒரு தடவை ரிப்பீட்டட் பண்ணிக்கிட்டே இருங்க, இது பூரா உங்களுக்கு கேட்பாங்க. வால்ட் விட்மன் தம் பாடல்களுக்கு தாமே மெட்டு அமைத்தவர், இதுவும் கேட்ட கொஸ்டின் தான். கவிதையில் சுயசரிதம் எழுதியவர், இதுவும் கேட்ட கொஸ்டின் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல சக்கரவர்த்தினி என்ற இதழை இப்ப இப்ப கூட கொஸ்டின்ல படிச்சேன், சக்கரவர்த்தினி என்ற இதழை தொடங்கியவர். பாரதியாரை பத்தி கேட்கணும் அப்படின்னா வேற என்ன இருக்கு? ஒண்ணு அந்த இதழாளர் அது கேட்கணும், இல்ல பாடல் பாடல்களை பத்தி கேட்கணும், இல்லாட்டி இந்த இந்த அவரோட புனை பெயர்கள் அதை பத்தி கேட்கணும். கர்மயோகி பாலபாரத் ஆங்கில இதழை நடத்தினாரு. இதழ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்போ கர்மயோகி பாலபாரத் இது ஆங்கில இதழை என்ன நடத்தினாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கர்மயோகி பாலபாரத் நடத்தியிருக்காரு. சுதேசமித்திரன் என்ற இதழில துணை ஆசிரியரா இருந்திருக்கிறாரு. சுதேசமித்திரன் துணை ஆசிரியர், இந்தியால ஆசிரியரா இருந்திருக்கிறாரு. இந்தியால ஆசிரியரா இருந்திருக்காரு. சென்னை ஜனசங்கம் அப்படின்ற அமைப்பை தோற்றுவிச்சிருக்கிறாரு. பாரதி நிவேதிதா தேவியை சந்தித்ததுக்கு முன்னாடி அவரோட தீவிர பக்தியா இருக்காரு. பல மொழிகள்ல இவர் புலமை பெற்றிருக்கிறாரு. பாரதியோட முக்கியமான நண்பர்கள் யார் அப்படின்னா பரளி நெல்லையப்பர். அவரைத்தான் இவர் தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கிறாரு. தம்பி என்று பாரதியால் அழைக்கப்பட்டவர் பா பரளி நெல்லையப்பர். அப்புறம் ஃப்ரெண்டு யாருன்னா வா ராமசாமி, பாரதிதாசன். இவங்கெல்லாம் வந்து பாரதிதாசனோட முக்கிய சாரி பாரதியாரோட முக்கியமான நண்பர்கள் பரளி நெல்லையப்பர், பா ராமசாமி, பாரதிதாசன். பாடிய சுந்தர பாடல்கள், தேசிய பாடல்கள் பத்தி படிச்சிருக்கிறாரு. தலைவர்களை வாழ்த்துக்கள் பத்தி படிச்சிருக்கிறாரு. பக்தி பாடல்கள், சமூக பாடல்கள், பாப்பா பாட்டு, புதிய ஆத்திசூடி, முப்பெரும் பாடல்கள், வசன கவிதை, முப்பெரும் பாடல்கள் என்பன வசன கவிதை. அது என்னது? கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். இந்த குயில் பாட்டை பத்தி தான் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பாஞ்சாலி சபதத்தை பத்தியும் கேட்பாங்க. புதுவையில் இருக்கும் போது படிச்ச பாட்டு தான் அந்த குயில் பாட்டு. பாரதத்தின் துயரை கூறுவது பாஞ்சாலி சபதம், வியாசர் பாரதம். இந்த பாரதம் எழுதுனது யாரு அப்படின்னா மகாபாரதம் எழுதுனது வியாசர் தான் எழுதினாரு. அதை தழுவி எழுதப்பட்ட ஒரு கண்ட காவியம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெருங்காவியத்தில் வரும் ஒரு கிளை கதையை தனி காவியமா கூறப்படுற கண்ட காவியம் அல்லது கண்டம் அப்படின்னு சொல்றோம். அந்த கண்டம்னா துண்டு, வசன கவிதை, காட்சி அப்படின்ற தலைப்புகள்லாம் புரியுது. அதாவது வியாசர் எழுதுனதை இவரு எழுதியிருக்கிறாரு. பாரத தாயை மையமா வச்சு பாரத தாய் துயரத்தை கூறுவது போல் பாஞ்சாலி சபதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தழுவியதுதான் பாஞ்சாலி சபதம். இது ஒரு கண்ட காவியம். கண்ட காவியம்னா என்ன அப்படின்னா இது ஒரு கிளைக்கதை. கிளைக்கதை அப்படின்னா என்னன்னாக்கா இது ஒரு கண்டம். துண்டு, வசன கவிதை, காட்சி அப்படின்ற தலைப்பை உடையது. பாரதியார் பாடல்கள் முதல் மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னா பரளி நெல்லையப்பர். பாரதியார் பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் யார் அப்படின்னா கிருஷ்ணசாமி ஐயர். பாரதி பாடல்களை மெய்யப்ப செட்டியாரிடமிருந்து வாங்கி நாட்டுடைமை ஆக்கியவர் வந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். பாரதியின் கடிதங்களை நூலாக்கியவர் வந்து பத்மநாதன். தற்போது புகழ்பெற்று விளங்கும் பாரதியின் படத்தை யார் வரைஞ்சா? இது கூட கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. பாரதியின் படத்தை யார் வரைஞ்சனா ஆர்யா என்ற பாசியம். இப்போதைக்கு ஒரு பதினஞ்சு கேள்வி தான் உங்களுக்கு தொகுத்திருக்கேன். கிட்டத்தட்ட T N P S C இதுவரை கேட்ட கேள்வியை பூரா பாரதியார் கேட்ட கேள்வி பூரா உங்களுக்கு அடுத்தடுத்த கிளாஸ்ல ஒரே கிளாஸ்ல கேட்டா அது அவ்வளவு தூரத்துக்கு கேட்க மாட்டீங்க. ரெண்டாவது கேட்க மாட்டீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா இது வந்து இலக்கிய வரலாறு புக்கில் இருந்தது. இந்த இலக்கிய வரலாறு படிக்கிறதுக்கு கொஞ்சம் சுமையா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு உதவிதான். கேட்க வேண்டியதுதான். முதல்ல இது இது வந்து ஒரு வழி வழிமுறை. அவங்க மொத்தம் நீங்க வந்து ரீடிங் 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 அதிகமான ரீட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தாக்கப்பட்டுரும். தக்கு அதாவது பாரதிக்கு மகாகவி அப்படின்னு சொல்லி பட்டம் கொடுத்தவர் வந்து வா ராமசாமி. மகாகவி அப்படின்னா வா வா ராமசாமி. பாரதியார் சங்கத்தை தோற்றுவித்தவர் வந்து கல்கி. பாரதியார் சங்கத்தை தோற்றுவித்தவர் வந்து கல்கி. இப்போ வந்து மேற்கோள், இவர் என்னென்ன மேற்கோள் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழியை போல் இனிதாவது எங்கும் காணோம். அப்போ கேட்டிருந்தாங்க, முதிர தமிழோசை உலகமெல்லாம் பரம்பும் வகை செய்திட வேண்டும். நம்மளோட தமிழோசையை உலகத்தெல்லாம் சொல்லுங்க போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லில் உயர்ந்து சொல்லு வந்து தமிழ் சொல்லுதான், அதை தொழுது படித்து பாப்பா கும்பிட்டு படிச்சிரு அப்படின்னு சொல்லி பாப்பா பாட்டுல சொல்லியிருக்காரு. ஓடி விளையாடு ஆகாது பாப்பா அப்படின்னு. நாட்டு நல்ல அறிஞர்கள் சாஸ்திரங்கள் வேண்டும், தமிழ் மொழி மொழிபெயர்க்க வேண்டும், இரவா புது நூல்கள் இயற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து சேர்ப்பீர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பெண்களை பத்தி மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு. ஆண்களுக்கு பெண்கள் நிகரில்லை, சமமான வாழ்வோம் என்று இந்த நாட்டினிலே அப்படின்னு சொல்லிட்டு கும்மியடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏழை அடிமை என்று எவனுமே இல்லை ஜாதியில அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. வாழிய பாரத மணித்திருநாடு, நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்குழைத்தல், இமைப்பொழுதும் சோறாதிருத்தல் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் தான் சொல்லியிருக்காரு. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர், உண்டுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு, பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்குவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. படிப்பு சொல்லி கொடுத்தோம்னா புண்ணியம் ஆயிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உள்ளத்திலே உண்மையொளி உண்டாயின் வாக்குனிலே ஒளி உண்டாம். அப்ப வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பொய் சொல்லக்கூடாது சொல்லியிருக்காரு. இது ரொம்ப முக்கியம், பாத்துக்கோங்க. உள்ளத்துல உண்மை ஒளி உண்டாச்சுன்னா வாக்குனில இப்ப நம்ம சொல்ற வாக்கும் ஒளி உண்டாகும், இல்லாட்டி பொய் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். பக்தி செய்வீர் ஜெகத்தீரே பயனுன் பக் பக்தியாலே அப்படின்னு சொல்லிட்டு காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல்னு சொல்லியிருக்காரு. பாட்டினிலே நெஞ்சம் பறிகொடுத்த பாவியேன், இது வந்து குயில் பாட்டு. பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா, இதை கேட்டிருக்காங்க பாருங்க. அந்த பாடல் ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழை பத்தி பார்க்கும்போது செப்பு மொழி பதினெட்டுடையால் எனில் சிந்தனை ஒன்றுடையால் இவள் என்று தோன்றியவள் என்று ராதையன் இயல்பினராம் எங்கள் தாய், அறுபது கோடி முப்பது கோடி முகமுடையாள் அப்படின்லாம் பாட்டு படிச்சிருக்காரு. யாரு? பாரதியார். பாரத தாய் தர்மத்தின் வாழ்வதனை, பாரத தாயை பத்தி நம்ம பாஞ்சாலி சபதத்துல தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும் தருமம் மறுபடியும் வெல்லும், கட்டுண்டோம் பொறுத்திருப்போம் காலம் மாறும் தருமத்தை அப்போது வெல்ல காண்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. நீங்க இது பாரதியார் பாடல்கள்லாம் எடுத்துக்கங்க. உங்களோட தேர்வுகள்ல பின்னடைஞ்சிருக்கீங்கன்னா அந்த பாடெல்லாம் நினைச்சு பாருங்க. தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் எப்போ தர்மம் மறுபடியும் வெல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கட்டுண்டோம் பொறுத்திருப்போம், இந்த வரியை பாருங்க. போட்டித் தேர்வுக்கு தேவை பொறுமை தான். நம்ம தமிழ் நூல்களை படிச்சாலே நம்மளுக்கு எல்லா கருத்துக்களும் கிடைச்சிடும், செல்ஃப் motivation அடைஞ்சிடலாம். அதுக்கடுத்து சிந்து நதியின் மிசை நிலவிலே சேரன் நாட்டின் பெண்களுடனே, அது இந்தியாவை பூரா ஒருமைப்படுத்தி படிச்சிருவார். பெற்றதும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாணினும் நனி சிறந்திடவே அப்படின்னு சொல்லி படிச்சிருக்காரு இவர் தான். ஊன் மிக விரும்பு, தையலை போற்று, சீருவார் சீரு, இதெல்லாமே வந்து இவர் பாரதியார் சொன்ன கொட்டேஷன். அதுல முக்கியமான கொட்டேஷன் எடுத்து கொடுத்துருக்கு, அதைய பார்த்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இவரை பத்தின இருக்க புகழ் உரைகள், இவரை பத்தின புகழ் உரைகள். பாரதியார் வந்து ஒரு அவதார புருஷர், இவர் நூலை தமிழ் வேதமாக கொள்வாராக. இவர் பாருங்க, இவர் ஒரு அவதாரம், இவர் நூலை வந்து ஒரு தமிழ் வேதமாகவே எழுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பரளி சு நெல்லையப்பர் சொல்லியிருக்கிறாரு. பாரதியர் நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் நான் என்றிடும் நல் இருமாப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு நம்ம நாமக்கல் கவிஞர் சொல்லியிருக்காரு. பைந்தமிழ் தேர்ப்பாகன் செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை கவிதை குயில் இந்நாட்டின் கவிழ்க்கும் பகை கவிழ்க்கும் கவி முரசு நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா காடு கமழும் கற்பூர சொற்கோ கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல் திறம்பாட வந்த மறவன் புதிய அறம்பாட வந்த அறிஞன் என்றெல்லாம் சொல்வேன் என்றென்று சொல்வேன். தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழுக்கு தொண்டு செய்வோன் செத்ததுண்டோர் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன். பாருங்க, தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் எவ்வளவு பெரிய உயர்வான வார்த்தை பாருங்க. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்லாம் யாரு சொல்லியிருக்கா அப்படின்னா பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கு பாரதியாரை பத்தி பார்த்தோம். நாளைக்கு பாரதிதாசனை பத்தி நாளைக்கு கிளாஸ்ல பார்ப்போம். ஸோ இந்த பாரதியாரை பத்தி இவ்வளவு கருத்துக்கள் சொல்லியிருக்கேன் அப்படின்னா அதைய நல்லா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது உண்மையிலே பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. டெய்லியும் போடலாம். இவங்க கொடுக்குற கமாண்ட் வந்து இது உண்மையிலேயே பயனுள்ளதா இருக்கா இல்லையானாவது நான் தெரிஞ்சுக்குவேன் இல்லையா, அதுக்காக வேண்டி. ஸோ ORIGINAL question, அந்த ஒரிஜினல் கொஸ்டின்ல T N P S C தமிழில், ஏன்னா டார்கெட் உங்களுக்கு புக்கை படிக்கிறதுனால மட்டும் இல்லை, உங்களுக்கு கொஸ்டின்ல இந்த ஏரியாவில் என்ன கேட்டிருக்கா சிலபஸ் சிலபஸ் தெரியணும். ஏன்னா இது வந்து இன்னைக்கு உங்களுக்கு இந்த போட்டி நிறைந்த இந்த உலகத்துல அதில் ஒரு யூனிக்காக தான் இருக்கணும், தனிச்சிறப்பாக படிக்கணும். அப்படி தனிச்சிறப்பாக படிக்கணும் அப்படின்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச வேலையில இருக்கும். உங்களை உங்களை வந்து மனதை காயப்படுத்துறதுக்கு, மனதை பாதிக்க வைக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு நல்ல காரியம் செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு தடைகள் வரும், மனசு பாதிக்கப்படும். எல்லாத்தையும் தாண்டி உங்களோட இலக்கை நீங்க அடைய வேண்டும். அந்த இலக்கை அடையணும் அப்படின்னம்னா பொறுமை வேணும். அதனால யாரு என்ன சொன்னாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், போற்றுவார் ஓட்டட்டும், தூற்றுவார் தோட்டட்டும், உங்களோட பயணத்தை தொடங்கிக்கிட்டே இருங்க. மன வலியை ஏற்படுத்திக்கிடாதீங்க. மன சோர்வு ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது உங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்தமான நபரா இருந்தாலும் சரி, உங்களை உங்களை விட பெருசு எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை மதிக்க கத்துக்கங்க. அப்படி அதனால அப்ப உங்களை மதிக்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே யாரை பத்தியும் நினைக்க மாட்டீங்க. மனசு என்ன ஆகாது அப்படின்னா நம்ம போய்கிட்டே இருக்கலாம். நமக்கு தொழில் நாட்டு குலைத்தல் இமை பொழுதும் சோராதிருத்தல் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாரே சொல்லியிருக்கிறார். அதை நீங்க பின்பற்றுங்க. Okay, thank you. இன்னைக்கு கிளாஸ் மார்னிங் கிளாஸ்ல இதுதான். ஈவினிங் வந்து மேக்ஸ் கிளாஸ் இருக்கும். மேக்ஸ் கிளாஸோட இலக்கியமும் நான் இலக்கியம் நான் சொன்ன மாதிரி தான் தமிழறிஞர்களும் அவர்கள் ஆற்றிய தொண்டுகளும், இலக்கணம், இலக்கியம், இந்த மூணு வந்து நான் உங்களை புக்கில் படிக்க வச்சு டெய்லியும், அதாவது மண்டே டெஸ்ட் எழுதுறீங்க, புதன்கிழமை டெஸ்ட் எழுதுறீங்க, சனிக்கிழமை டெஸ்ட் எழுதுறீங்க, தமிழ் பிரிச்சு பிரிச்சு எழுதுறீங்க. அப்போ அப்போ கூடயே சேர்ந்து இந்த கிளாஸ் எல்லாம் கிளாஸ்ல உங்களுக்கு நடத்த முடியாட்டியும் இந்த மாதிரி நீங்க போய் வீட்டில் வச்சு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இது ஒரு ரெஃப்ரெஷ். அப்போ சிலபஸும் உங்களுக்கு கட்டுக்குள்ள வந்துடும். மேக்ஸ் கிட்டத்தட்ட கட்டுக்குள்ள வந்துட்டு தான் வந்துருச்சுன்னு நான் நம்புறேன். ஸோ அதே மாதிரி தான் GS பேப்பரும் உங்களை கரெக்டாக பண்ணிடுவேன். இன்னும் உங்களோட வேலை என்னன்னா மெமரி பண்றது மட்டும்தான் வேலை. இந்த விஷயங்களை மெமரி பண்ணுங்க, கொஞ்சம் நிதானமாக படிச்சுட்டு போயிட்டு இருங்க, என்ஜாய் பண்ணி படிங்க. All the best, thank you.